சுடரை மங்கள விளக்கேற்றல் நிகழ்வு இந்த நாளில் இடம்பெற இருப்பது. இந்த மங்கள நிகழ்வு நாங்கள் மிகவும் சுருக்கமாக இந்த நிகழ்வுகளை நடத்த இருப்பதனால் தயவு செய்து மத தலைவர்களையும் எமது ப்ரொஜெக்ட் மேனேஜர் மற்றும் எமது கண்ட்ரி டைரக்டர்ஸ் எல்லாரையும் ஒன்று சேர்ந்து இந்த இடத்தில் வந்து இந்த விளக்கேற்ற நிகழ்வில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறோம். இந்த அந்த அடிப்படையில் எமது ப்ரொஜெக்ட் மேனேஜர் உமேஷா உமேஷா அன்சா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். இந்த முதல் விளக்குக்கு சுடரேற்றி இந்த நிகழ்வை ஆரம்பித்து வைக்கும்படியாக. அடுத்ததாக எமது இந்த நிகழ்விற்குரிய இந்த நிகழ்விலே வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மரித மரியாதைக்குரிய எமது தலைமை விருந்தினர் doctor director doctor Abdul Razak அவர்களை அன்போடு அழைக்கிறோம். மதகுரு அவர்களையும் அன்போடு அழைக்கிறோம். இந்த நிகழ்விலே வந்து எமது விளக்கேற்ற நிகழ்விலே கலந்து சிறப்பிக்கும்படியாக. அடுத்த நிகழ்வாக வரவேற்பு நிகழ்வினை வழங்கி வைக்குமாறு எமது
இந்த நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சர்வதேச மனித உரிமைகள் அமைப்பின் புதிய கிளை திறக்கப்படும் இந்த புனிதமான தருணத்தில் இந்த விழா விழாவில் கலந்து கொண்டுள்ள எமது மரியாதைக்குரிய தலைமை விருந்தினர்கள் திட்ட முகாமையாளர் ருமேஷா அன்சார் மற்றும் டாக்டர் அப்துல் ரசீத், தங்கவேல் பிரேமதாஸ் மற்றும் அவர்களையும் வரவேற்க வருகவென வரவேற்றுக் கொண்டு, இங்கு கூடியிருக்கும் மத தலைவர்கள் மற்றும் பாதுகாப்பு தரப்பினர், ஊடகவியலாளர்கள், கல்வியலாளர்கள், பாடசாலை சமூகம் சார்ந்தோர் மற்றும் பிரதேச சபை கௌரவ பிரதேச சபை உறுப்பினர்கள், தவிசாளர் மற்றும் ஏனையோரையும் இந்த நிகழ்வில் வருக வருகவென வரவேற்றுக் கொண்டு, இந்த அலுவலகம் உரிமை, சுதந்திரம், மரியாதை பெற்ற வாழ்வை வாழ வேண்டும் என்பது எமது அமைப்பின் நோக்கம். இந்த அலுவலகத்தின் மூலம் இந்த பணியை இன்னும் சிறப்பாக ஒருங்கிணைந்த முறையில் முன்னெடுக்க முடியும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இன்று இங்கு வருகை இங்கு வந்து நம் மகிழ்ச்சியில் பங்கெடுத்துக் கொண்ட அனைத்து அனைத்து விருந்தினர்களுக்கும், ஆதரவளித்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் எமது மனமார்ந்த வரவேற்பையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு நாம் ஒன்றிணைந்து மனித உரிமைகளுக்கான வெளிச்சமாக விளங்குவோம் என்று கூறிக்கொண்டு இந்த வரவேற்புரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
Thank you very much. நான் அடுத்த நிகழ்வாக எமது நிறுவனத்தினுடைய நோக்கம் மற்றும் என்னுடைய மனித உரிமை அமைப்பினுடைய செயற்பாடு தொடர்பாக இந்த இடத்தில் ஒரு ஒரு ஆரம்ப உரையினை அல்லது அறிமுக உரையினை வழங்கலாம் என்று நான் நினைக்கிறேன். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு சர்வதேச ஐக்கிய நாடுகள் சபையினுடைய செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்ட பிற்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொருளாதார சமூக கவுன்சிலினால் இந்த இரண்டு பிரகடனம் ஏற்படுத்தப்பட்டது. ஒன்று பிரகடன வடிவமாக அது ஏற்படுத்தப்பட்டது, இரண்டாவது சமவாயமாக அது ஏற்படுத்தப்பட்டது. இந்த அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு முதலாவது உலகளாவிய ரீதியில மற்றும் உள்ளூர் பிரச்சனைகளை அறிந்து கொள்ளுதல், மூன்றாவது சிறப்பான வாழ்க்கையை கட்டி எழுப்புதல், நான்காவது அபிவிருத்தி, ஐந்தாவது அதிகாரம் அளித்தல், ஆறாவது சமூக ரீதியாக சுமூகமான ஒத்துழைப்பை மேற்கொள்ளுதல், ஏழாவது கொள்கை ஆட்சியில் செல்வாக்கு செலுத்துதல் போன்ற அடிப்படையில் இந்த மனித உரிமை பிரகடனம் ஏற்றுக்கொண்டது. இதன் அடிப்படையில் மனித உரிமையை நாங்கள் வேறுபடுத்துகிற போது அதை மூன்று வடிவத்தில் நாங்கள் வேறுபடுத்திக் கொள்ள முடியும். ஒன்று, மனித உரிமைகளும் உரிமைகளும். இரண்டு, மனித உரிமைகளும் அடிப்படை உரிமைகளும். மூன்று, மனித உரிமைகளும் கடமைகளும் என்ற அடிப்படையில் இதை நாங்கள் வேறுபடுத்திக் கொள்ள முடியும். மனித உரிமை பண்புகளாக பின்வருவனவற்றை ஏற்றுக்கொள்ளப்பட முடியும். ஒன்று, நாங்கள் அகில ரீதியான மனித உரிமை செயற்பாடுகள். அடுத்தது மாற்றித்தர அல்லது பரிண பரிணமிக்க முடியாத மனித உரிமை செயற்பாடுகள். உதாரணமாக ஒருவரிடத்தில் இருக்கிற தனி மனித சுதந்திரத்தை நாங்கள் பிரித்து பார்க்க முடியாது. மூன்றாவது, அதே நேரம் பிரிக்கக்கூடிய அல்லது கூட்டிணைவான மனித உரிமை, சமூகமாக சேர்ந்து நாங்கள் ஒரு மனித உரிமையை கட்டி எழுப்பும் செயற்பாடு.
நான்காவது, ஒன்றிலிருந்து ஒன்று தொடர்பட்டது. உதாரணமாக ஒரு கோயிலில் ஒரு நாங்கள் ஒரு செயற்பாடை ஆரம்பிக்கிற போது ஒருவரோடு ஒருவர் தங்கியிருந்து அந்த வேலையை பொதுவாக செய்ய வேண்டி இருக்கும். இதை நாங்கள் சொல்லுவோம் ஒன்றிலிருந்து ஒன்று பிரிக்க முடியாத மனித உரிமை செயற்பாடு. அடுத்தது சமத்துவமான அல்லது பாகுபாடற்ற செயற்பாடு. அடுத்தது பங்கு பெற்றுதலும் ஒன்றிணைத்த செயற்பாடுகளுமாக இந்த மனித உரிமையை நாங்கள் அதன் பண்புகளாக பார்க்கலாம். நாம் மனித உரிமையை எவ்வாறு வகைப்படுத்தலாம் என்று சொன்னால், ஒன்று, உலக ரீதியில உயர்ந்த வாழ்க்கை தரத்தை உரிய உரிய சிறப்பு அம்சத்தை பெற்றுக்கொண்டு வாழக்கூடிய மனித உரிமையை நாங்கள் ஏற்படுத்துதல். இரண்டாவது தலைமை, அதாவது நன்றி.
இந்து, இஸ்லாமிய, கத்தோலிக்க மதகுருமார்களே, இந்த சர்வதேச மனித உரிமை நிறுவனத்தில் ஆபீஸுக்கு நான் பௌத்த தர்மத்திலே ஆசீர்வதிக்கின்றேன். சப்பீதியோ விவஜ்ஜந்து சப்ப ரோகோ வினசதோ மாதே பவத்வந்தராயோ சுகீ தீர்காயுகோ பவ. இந்த நேரத்திலே நாங்கள் பௌத்த தர்மத்திலே சார்பாகவும் இலங்கை எல்லா மக்கள், தமிழ், சிங்கள, முஸ்லிம் எல்லா மக்கள் சாந்தி சமாதானத்தில் இருக்க நாங்களுடைய பௌத்த தர்மத்திலும் இந்த யாழ்ப்பாண சர்வ மத பேரவையும் நாங்களுடைய ஒற்றுமையாக நாங்கள் பிரார்த்திக்கின்றேன். இந்த நேரத்திலே உங்கள் எல்லோருக்கும் இலங்கை சாந்தி சமாதானத்தில் இருக்க நல்லிணக்கமாக இருக்க நாங்களுடைய பௌத்த தர்மத்திலே ஆசீர்வதிக்கின்றேன். உங்கள் எல்லோருக்கும் மும்மூர்த்திகளின் சரணம், இறைவன் துணை. நன்றி, வணக்கம்.
எல்லாம் வல்ல கடவுளுக்கும் ஏனைய மதகுருமார்களுக்கும் வருகை தந்திருக்கும் சக சகோதர சகோதரிகளுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவசர அலுவல் காரணமாக வெளியில் செல்ல வேண்டியிருப்பதனால் ஆசிரியரோடு என்னுடைய உரையை முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். சர்வதேச மனித உரிமைகள் அமைப்பு மனிதர்களுக்காகவும் மனிதர்களின் இந்த உரிமையை மீட்டெடுப்பதற்காகவும் உருவாக்கப்பட்ட ஒன்று. அது மேலும் எங்கும் வளர்ந்தோங்க வேண்டும் என்று நினைத்து எல்லாம் வல்ல அம்பாளை பிரார்த்திப்போமாக. வர்ணமணி நிவாங்கம் அக்னிகேசகரண்டரண்டம் டமர்கதிரிசூலவானம் கட்கஸ்தமுகவாலம் நிகழபூர்ணசுரக்யா நித்ய கல்யாண.
இங்கு வருகை தந்திருக்கின்ற மத தலைவர்கள், இன்னும் மனிதரின் உரிமைகளை பாதுகாக்கும் செயற்பாடுகளிலே முழுமையாக தங்களை அர்ப்பணித்து செயற்படுகின்ற சர்வதேச மனித உரிமை அமைப்போடு இணைந்து செயற்படுகின்ற அங்கத்தவர்கள், இன்னும் பல்வேறுபட்ட சமூக தலைவர்களாக இருந்து சமூகத்தின் நன்மைத்தனங்களுக்கு ஊற்றும் உறைவிடமாக இருந்து அதற்காக தங்கள் நேரத்தையும் காலத்தையும் ஒதுக்கி செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு தலைவர்களுக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு இந்த வேளையிலே பல மத தலைவர்களையும் அழைத்து ஒன்றாக இந்த வேளையிலே இந்த நிகழ்வை ஆரம்பித்திருக்கிறீர்கள். உங்களுடைய இந்த ஆரம்பம் சிறப்புற அமைய ஆசை தெரிவிக்கின்றேன். இதே வேளையிலே இந்த நிகழ்வானது இவ்வாறு ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிகழ்வு நமக்கு ஒரு பெரிய உண்மையை நமக்கு சொல்லித் தருகிறது. அதாவது இந்த மதங்களுக்குள்ளே எல்லா மதத்துக்கும் இடையிலும் இருக்கின்ற மிக முக்கியமானது செப வாழ்வு என்பது. எல்லாவற்றுக்கும் செபம் இருக்கிறது. ஆனால் இந்த செப வாழ்வு இல்லாமல் மதங்கள் இருக்காது. ஆனால் இந்த செப வாழ்வை பற்றி மகாத்மா காந்தி சில வார்த்தைகளை சொல்லியிருக்கிறார். ஒடுக்கப்பட்டோர், ஒதுக்கப்பட்டோர், ஓரங்கட்டப்பட்டோர் இவர்களின் நீதிக்காக உண்மையான
எமது கிறிஸ்தவ குருமார் சார்பாக இந்த இடத்தில் வந்து தமது ஆசிரியை வழங்கிய ஃபாதர் அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றியும் பாராட்டுகளும். இப்பொழுது எமது டாக்டர் அவர்கள் ஒரு சில கருத்துக்களை வழங்குமாறு அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். முதலில் இங்கு வருகை தந்து ஆசி வழங்கி சென்ற அனைத்து மத குருமார்களுக்கும் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய இந்த தினமா தினம் மனித உரிமை மீறல் சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வை உங்களுக்கு எடுத்து உரைப்பதாக அமைகின்றது. உங்களுக்கு தெரியும், வாழ்வை மெதுவாக நிலைநாட்டி வருகின்றோம். அந்த கட்டத்தில் கடந்த யுத்த காலங்களில் எமது இழப்புகள் ஏராளமானவை. அந்த வகையில் சில கணவர்மார் மனைவிமார் கணவனை இழந்து மனைவியை இழந்து குழந்தைகள் இழந்து இருக்கின்றார்கள். அந்த வகையில் பெண்கள் துஷ்பிரயோகம், சிறுவர் துஷ்பிரயோகம் என்று பல நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது நமது பிரதேசங்களில். அப்படியான பிரச்சனைகளை இந்த மனித உரிமைகள் சபையினர் அவர்களை அழைத்து அவர்களுக்கு ஆலோசனை செய்து அவர்களை நல்வழியில் நல்வாழ்க்கையை எடுத்து செல்வதற்கு இவர்கள் உதவியாக இருப்பார்கள். அத்துடன் இங்கு நடைபெறுகின்ற இங்கு என்று சொல்லும் பொழுது நீங்கள் நினைக்கக்கூடாது, தற்போது எங்களோட பகுதியில் தான் கடற்கரையினால் க கடத்தல், அதாவது போதைப் பொருட்கள் கடத்தல் மிக தீவிரமாக நடந்து கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் நமது இளைஞர்கள் யுவதிகளும் கூட ஏராளமானோர் அதற்கு அடிமையாக இருக்கின்றார்கள்.
மனித அமைப்பு செயற்பாடுகள் அதனுடைய உங்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் என்ற விவரமான விடயங்களை உங்களுக்கு பகிர்ந்து கொண்டிருந்தார். அந்த அடிப்படையில் இப்பொழுது எமது கௌரவத்திற்குரிய தவிசாளர் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். ஒரு சில வார்த்தைகளை எங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியாக.
இந்த நாள் பலாலி மக்களுக்கும் இந்த பிரதேச மக்களுக்கும் ஒரு நற்செய்தியையும் நல்ல ஒரு செயற்பாடாகவும் அமையும் என எதிர்பார்க்கிறேன். அந்த எதிர்பார்ப்போடு தான் இந்த சர்வதேச மனித உரிமை அமைப்பு இந்த பிரதேசத்தில் அமைவது இந்த பிரதேச மக்களுக்கு முக்கியமானது. என்றால் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நிலங்களை இழந்து தங்களுடைய உரிமைகளை இழந்திருந்த மக்கள் மீள திரும்பியிருந்தாலும் தங்களுடைய ஏனைய காணிகள் விடுவிக்கப்படாமல் இருக்கின்றன. அந்த தங்களுடைய உரிமைகளை நிலைநாட்டுவதற்கு பொருத்தமான இடத்தில் இந்த அமைப்பு இன்றைக்கு இந்த ஆஃபீஸை திறந்திருக்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பொதுவாக எங்களுடைய மனித உரிமை அமைப்புகள் நகர்ப்புறங்களில் தங்களுடைய அலுவலகங்கள் அமைத்து தங்களுடைய செயற்பாடுகள் செய்தாலும் கிராமப்புற மக்களுக்கு அது சம்பந்தமான தெளிவூட்டல்கள் இல்லாமல் இருக்கும். உண்மையில் இங்கே இருக்கின்ற மக்கள் பல காணி பிரச்சனைகள் இன்றைக்கு பல புலம்பெயர்ந்திருந்தாலும் அவர்களுடைய காணிகளின் உரிமைகளை அவர்கள் நிலைநாட்ட முடியாமல் சட்டவிரோதமான பல காணி உறுதிகளை பெற்று இந்த பிரதேசத்துக்கு பல ஆபத்தான நிலைமையில் இருக்கிற இடத்தில் பொருத்தமான இடத்துல இந்த ஆஃபீஸ் இன்றைக்கு இயங்க ஆரம்பிக்கிறது என்பது எங்களுக்கு மகிழ்ச்சி. ஏனென்றால் பல விடயங்களை என்ன செய்யக்கூடியதாக இருக்குது. அதே போல் இங்கே வந்து சென்றிருக்கிற யாழ்ப்பாண நாகவையாளர் நீதிபதி அவர்கள் வந்து சென்றிருக்கிறார். உண்மையில் அவர்கள் இருக்கும்போது சந்தர்ப்பம் கிடைத்திருந்தால் நல்லாக இருக்கும். ஏன்னா என்ன ஒரு பக்கமான எங்களுடைய மனித உரிமை மீறல்களும் அவர்களிடம் ஊடாக நிலைநாட்டக்கூடியதாக இருக்கும் என எதிர்பார்த்திருந்தோம். சந்தர்ப்பம் அவர்களும் விரைவாக சென்றிருக்கின்றார். உண்மையில் இது ஒரு பொருத்தமான இடம். இந்த பொருத்தமான வகையில் நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் இந்த சந்தர்ப்பத்தை. என்ற இங்கே இருக்கின்ற எங்களுடைய மக்களுடைய கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்கள் என்ன விடுவிக்கப்படாமல் இருக்கின்றன. சில அத்துமீறலாக சில தனியாருடைய காணிகள் பறிக்கப்பட்டு ஏனைய மதஸ்தர்கள், நாங்கள் எந்த மதத்திற்கோ எந்த இனத்துக்கோ எதிரானவர்கள் அல்ல. ஆனால் எங்களுடைய மக்களுடைய காணிகள் பறிக்கப்படும் போது, அந்த அவர்களுடைய உரிமைகள் பறிக்கப்படும் போது நாங்கள் இலகுவாக சும்மா இருந்துவிட முடியாது. அவ்வாறான அடிப்படையில் இந்த மனித உரிமை அமைப்பும் அவ்வாறான செயற்பாடுகளை செய்கின்றது. முன்னர் கூறியது போல ஒரு நுண்ணிதி நிறுவனம் எப்படி தன்னுடைய பணத்தை இந்த மக்களுக்கு வழங்குகிறது, அந்த பணத்தை எப்படி திருப்பி பெறுகிறது, ஒரு சட்ட வலு உள்ளதாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு மனிதநேய பண்போடு அந்த வட்டி வீதங்கள் இருக்க வேண்டும். இன்றைக்கு மக்களிடம் இருக்கின்ற பாரிய பிரச்சனை.
எமது ப்ராஜெக்ட் டைரக்டர் உமேஷா மேடம் ஒரு சில வார்த்தைகள் உங்கள் மத்தியில் பகிர்ந்து கொண்டு அதற்கு பிறகு இந்த நிகழ்வு முடிவுறுத்தப்படுகின்றது.
දෙනාම සුබ උදෑසනක් වේවා. தமிழ் சுத்தமாக வராத, அதுக்கு நான் சிங்களத்தில் கதைக்கிறேன். விளங்கும் தானே சிங்களத்தில் கதைக்கிறது? நான் ருமேஷா, ජාත්‍යන්තර මානව හිමිකම් සංවිධානයේ ව්‍යාපෘති අධ්‍යක්ෂක සහ සම්බන්ධීකාරක වශයෙන් කටයුතු කරනවා. ඊට අමතරව ඔයාලා කිසි කෙනෙක් බය වෙන්න එපා මේ සංවිධානය සම්බන්ධව. මොකක් හරි චකිතයක් තියෙනවා නම් ඒක මෙතනින් විසඳගන්න හේතුව මේක ලියාපදිංචි සංවිධානයක්. මේක ඇවිල්ලා ලියාපදිංචි සංවිධානයක්. ඔයාලගෙන් කවුරු හරි මොකක් හරි ප්‍රශ්නයක් ඇහුවොත් ඔයාලට හම්බ වෙලා තියෙනවා කාර්යාල අනන්‍යතාවය තහවුරු කිරීම සඳහා කාර්යාලය හැඳුනුම්පතක්. ඒ හැඳුනුම්පත ඔයාලට අපි නිකුත් කරන්නේ රෙජිස්ටර්ඩ් හින්දා. කාර්යාලය හැඳුනුම්පතක් අපට නිකුත් කරන්නම් වාලේ නිකුත් කරන්න බැහැ. ඔයාලා බය නැතුව කවුරු හරි ප්‍රශ්නයක් ඇති කරොත් මේක මානව හිමිකම් සංවිධානයක්. මේකට අපට මිනිස්සු කවුද කියන එක අදාළ වෙන්නේ නැහැ. ජාතිය, ආගම, කුලය, භේදය, පාට, පක්ෂ මේ සංවිධානය තුළ කිසිම දෙයක් නැහැ. ඒක හොඳට මතක තියාගෙන වැඩ කරන්න. කවුරු හරි ප්‍රශ්නයක් නැගුවොත් ඔයාලා ඒකට පෙනී හිටින්න. මානව හිමිකම් සංවිධානය කියන්නේ සමාජයේ තියෙන මේ ප්‍රශ්න, වැළඳිලා තියෙන ප්‍රශ්න, නීතිමය ප්‍රශ්න, විසඳ ගන්න බැරි ප්‍රශ්න වෙනුවෙන් ඔයාලා නැගී හිටින්න බය නැතුව. අපි ඕනම වෙලාවක ඔයත් එක්ක ඉන්නවා. අපේ අධ්‍යක්ෂකතුමා සුභාෂ් සුභවික්‍රම ඔයාලත් එක්ක ඉන්නවා. මොකක් හරි ප්‍රශ්නයක් ආවොත් කෙලින්ම අපිට හෙඩ් ඔෆිස් එකට කෝල් කරන්න. බොහෝ දුරට දුරකථන මාර්ග මගේ අවහිර වෙන්න පුළුවන් එන කෝල්ස් වල හැටියට. ඒ කියන්නේ එක දිගටම ප්‍රශ්න තමයි එන්නේ. ඔයාලා මං හිතන්නේ මාධ්‍යෙන් දකින්න ඇති ගිය ටිකේ අර පොලිසියේ පොලිසිය උසාවියේ ලෝයර් කෙනෙක් අතර රණ්ඩුවක් ගියා. ඒකෙදි මූලිකත්වය අරගෙන කටයුතු කරේ අපේ මානව හිමිකම් සංවිධානය. අපි දැන් රට පුරා ප්‍රචලිතයි, නීතිගත කරලා තියෙන්නේ. කිසිම අපේ යටි යටිමඩි ගහන කේස් මුකුත් නැහැ මෙතන. හේතුව අපි සල්ලි දීලා මේවා දෙන්නෙත් නැහැ. අපට ඕනි සමාජ සේවයක්, මේක සමාජයට වැඩ කරන පිරිසක්. ඒ හින්දා මම ඔයාලට කියන්නේ බය නැතුව නැගිටලා ඉන්න අපිත් එක්ක වැඩ කරන්න. මේක නීතිගත කරලා තියෙන්නේ. කිසිම හොරවක්වත් බොරුවක්වත් අපේ නැහැ. ඉදිරියේදී සෑම මාධ්‍යයකම අපි ගැන ප්‍රකාශය වෙනවා. අර නඩුව හින්දා පොඩ්ඩක් දැන් මේ වෙලා තියෙන අර පොලිසියට ගහපු නඩුව තියෙනවනේ උසාවියේ එක්කෙනෙක් ගැහුවා කියලා. ඒකෙදි කවුරුත් නැගී හිටලා ආවේ නෑ. අපේ සංවිධානය තමයි නැගිට්ටේ. අපේ සංවිධානයේ අපේ අධ්‍යක්ෂකතුමා තමයි ඉස්සරහට ගිහිල්ලා ලෝයර් කෙනෙක් අල්ලලා ඔතනට ගිය හින්දායි අද ඒ පොලිසියේ වැඩ කරන එක්කෙනා වුණත් වැඩ කරන නිලධාරියා වුණත් අද එළියට ආවේ. ඒ මානව හිමිකම් පිළිබඳ අපිට කැක්කුමක් තියෙන හින්දා. ඒ වගේම ඔයාලත් ඒ විදිහට නැගිටින්න. නැගිටලා ඉදිරියට එන්න. කාටවත් බය වෙන්න එපා. මානව හිමිකම් කියන්නේ කාටවත්ම කඩ ඒ කියන්නේ කාටවත්ම කියන්න බෑ මේකට සම්බන්ධ වෙන්න එපා, මේක දාන්න එපා. එහෙම නීතියක් කොහෙවත් නැහැ. එහෙම මොකක් හරි ප්‍රශ්නයක් ආවොත් කෙලින්ම මට නැත්තම් මිස් සුභාෂ්ට කතා කරන්න. මිස් සුභාෂ් බොහෝ දුරට ෆෝන් ආන්සර් කරන්න නැති වෙයි. තියෙන කාර්යබහුලත්වයේ හින්දා, මටත් තියෙන කාර්යබහුලත්වයේ හින්දා ෆෝන් ආන්සර් කරගන්න බැරි වෙයි. එහෙම අවස්ථාවකදී පොඩි වොයිස් මැසේජ් එකක් තියන්න මෙන්න මෙහෙම ප්‍රශ්නයක් තියෙනවා. එතකොට මං අනිවාර්යයෙන් මේ වොයිස් මැසේජ් එක බලලා ඔයාලට රිප්ලයි කරනවා නැත්නම් කෝල් බැක් කරනවා. මං ඔයාලට කියන්නේ අයිඩෙන්ටිටි අරගෙන පැත්තට වෙන්න එපා. සමාජයට සේවයක් කරන්න. ඔයාලට ඇත්තටම මේකෙන් හම්බෙන්නේ ගෞරවයක්. සමාජයට සේවයක් කරොත් ඔයාලට හම්බෙන්නේ ගෞරවයක්. ඒ හින්දා මං ඔයාලා ඔක්කොගෙම ඉල්ලා සිටිනවා බය වෙන්න එපා.
මේ සංවිධානය ගැන අද අරලා හෙට වහන එකක් නෙමෙයි. இன்றைக்கு ஓபன் பண்ணிட்டு நாளைக்கு க்ளோஸ் பண்றதுக்கு நாங்க இதை துறக்கல. யாருமே எந்த இதுவும் வச்சுக்கொள்ள வேணாம், சங்கடமும் இல்லை. ஏன்னு சொன்னா நம்ம லீகலி தான் இதை ஓபன் பண்ணியிருக்கிறோம். நாங்கள் லீகலி சுட்டு தானே போலீஸ் கேஸ்க்கு போனோம் அன்றைக்கு மவுண்ட் லெவனியாக்கு. அப்படின்னா நாங்கள் போக மாட்டோம் தானே. ஏன்னு சொன்னா அப்பட்ட මේ සංවිධානයේට අපි සෑහෙන ප්‍රශ්න මැද ඉස්සරහට ආවේ. අපට මඩ ගහපු නැති කෙනෙක් නෑ. අපට කියපු නැති කෙනෙක්. අපි ඒවට කිසි දෙයකට අපි උත්තර දුන්නේ නෑ. අපි අපේ ගමන යනවා. ඔයාලටත් මම කියන්නේ මිනිස්සු මඩ ගහන්න පුළුවන්, කතා කියන්න පුළුවන්, කතා හදන්න පුළුවන්. මොකද්ද මේ සංවිධානය, මේක එන් ජී ඕ එකක් එහෙම නැහැ. මං ඔයාලට කියන්නේ ඔක්තෝබර් විසිඅට පැවැත්වෙනවා අති උත්කර්ෂ තනින් B M I C H එකේ වැඩසටහනක් මේ වර්ෂයේ පැවැත්වෙන අවසාන වැඩසටහන. පැවැත්වෙන ඔක්කොමලා සහභාගී වෙන්න එන්න අපිත් එක්ක එකතු වෙලා අපි මේ සමාජයේ තියෙන ප්‍රශ්න ටික විසඳමු. ඒ කියන්නේ ප්‍රශ්න වලින් මිරිකලා ප්‍රශ්න විසඳ ගන්න බැරි මිනිස්සු ගොඩාක් කට්ටිය ඉන්නවා මේ සංවිධානයේ. ඒ හින්දා ඔයාලා මේකට බැඳුනේ. අපි නීත්‍යානුකූලව හරි විදියට විසඳමු. ඒ කියන්නේ බලහත්කාරයෙන්වත් අසාධාරණයටත් ඉඩ තියන්නේ නැතුව සාධාරණය මුල තියලා අපි මේ දේ විසඳමු. ඔයාලා ඔක්කොම අපිත් එක්ක විසිඅට වෙනිදා එකතු වෙන්න මං හැමෝටම ආරාධනා කරනවා. කිසිම චකිතයක් තියාගන්න එපා මේ සංවිධානය ගැන. මම ඉන්න ඔයාලා එක්ක. ඕනම කෙනෙක් මට ඕනම වෙලාවක කතා කරන්න, රෑ දොළහ එක වුණත් කමන්නේ කතා කරන්න. මං ඕනම වෙලාවක ෆෝන් ආන්සර් කරන. කාට හරි මොකක් හරි ප්‍රශ්නයක් ආවොත් ඔයාලට උත්තර දී ගන්න බැරි වුණොත් බය නැතුව මගේ ෆෝන් නම්බරේ දෙන්න, දුරකථන අංකය දෙන්න. කවුරුනත් කමන්නේ දුරකථන අංකය දෙන්න. මං ඔයාලට පිළිතුරු දෙන්න මං සැදී පැහැදිලා ඉන්නේ. ෆෝන් ආන්සර් කරන්න නැතුව ඉන්නේ නැහැ. ඒ හින්දා මං ඔයාලට කියන්නේ මානව හිමිකම් සංවිධානයේ වශයෙන් අපි ඔක්කොම එකතු වෙලා මේ ගැන නැගිටලා අපි සමාජයට සේවයක් කරමු කියන එක තමයි මං කියන්නේ. සියලු දෙනාටම එහෙනම් මෙතෙන්ට ආවට බොහොම ස්තුතියි. Thank you.
Thank you madam. அதனுடைய தமிழை சுருக்கமாக உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கிறேன். ஆஹ் எங்களுடைய கண்ட்ரி கண்ட்ரி ப்ராஜெக்ட் மேனேஜர் இப்பொழுது உங்களோடு கலந்துரையாடிய விடயம், ஆஹ் இது தேசிய ரீதியில் பதிவு செய்யப்பட்டு சட்ட ரீதியில் முறைப்படுத்தப்பட்டு ஒழுங்குபடுத்தப்பட்டு செயல்படுகின்ற அமைப்பு. உங்களுக்கு யாரும் ஒரு எ- எந்த ஒரு நபரும் இது சம்பந்தமான ஒரு சந்தேகங்கள், குழப்பங்கள், ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் எங்களுடைய தலைமை காரியாலயம் இருக்கின்றது. அந்த தலைமை காரியாலய தொலை- தொ- தொலைபேசி இலக்கம் இருக்கிறது, ஆஹ் பதிவு செய்யப்பட்ட இலக்கம் இருக்கிறது. அதை நீங்கள் தொடர்பு கொண்டு எப்பொழுதும் நீங்கள் கேட்கலாம். ஒரு நாளும் நாங்கள் உங்களுக்கு உதவி எமது ஓ, ம- எனது உறுப்பினர்களுக்கான ஒரு கன்வெகேஷன் ஒன்று இருக்கிறது பிஎம்எஸ்சிஎச்சில். தயவு செய்து அதில் உறுப்பினராக விரும்புகிறவர்கள் நீங்கள் இங்கே இருக்கிற மாவட்ட பொறுப்பாளரோடு தொடர்பு கொண்டு நீங்கள் உறுப்பினராகி உங்கள் உரிமையையும் நிலைநாட்ட வேண்டும் என்று சொல்லி எமது ப்ராஜெக்ட் மேனேஜர் இந்த இடத்தில் உங்களோடு அன்பாக கேட்டுக்கொண்டது. ஆகவே நீங்கள் குழப்பமடைய தேவை, யாரும் உங்களை குழப்பம் தேவையில்லை. தேவையான சகல சட்ட ரீதியான பாதுகாப்பும் இந்த அமைப்புக்கு ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்பதை உத்தியோகபூர்வமாக உங்களுக்கு நாங்கள் அறிவிக்கிறோம். நன்றி. இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட அனைவருக்கும் அனைவருக்கும் நன்றி சொல்லுகிறோம். குறிப்பாக நாங்கள் ஒரு சில கிஃப்ட்களை கொடுத்து இன்றைக்கு வந்த எங்களது கௌரவ விருந்தினர்களுக்கு ஒரு சில கிஃப்ட்களை கொடுத்து நாங்கள் கௌரவிக்க விரும்புகிறோம். அதோடு நாங்கள் நிகழ்ச்சியை முடிவுறுத்த விரும்புகிறோம். முதலாவதாக முதலாவதாக எமது அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய எமது கௌரவ சேர்மன் அவர்கள் அன்போடு அழைக்கிறோம். இந்த நிகழ்விலே ஒரு நினைவு பரிசினை வழங்க அவருக்கு நாங்கள் முன்வருகிறோம். கரங்களை தட்டி கௌரவிப்பார்கள். Thank you very much. Thank you very much. முன்னால் அழைக்கிறோம். எமது டாக்டர்ஸ் டாக்டரை நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். முன்னால் வாங்கள். அவர்களுக்கான இப்பொழுது அவருக்கு அவர்களுக்குரிய இந்த நினைவு பரிசுகளையும் எமது ப்ராஜெக்ட் மேனேஜர் வழங்கி வைப்பார். Madam please come. Thank you. எங்களுடைய நன்மைக்காக வருகை தந்து எமது ப்ராஜெக்ட் மேனேஜர் அவர்களுக்கு இப்பொழுது நாங்கள் எமது மாவட்ட காரியாலயத்தினுடைய சார்பாக அன்போடு வழங்கி வைக்கப்படுகிறாங்க. கரங்களை தட்டி நாங்கள் உற்சாகம் வரவேற்போம். Thank you madam. Thank you for the cooperate and help us. Thank you very much. Thank you. Thank you. Doctor, அடுத்த ப்ரொபோசல் பார்க்கலாம் டாக்டர். சரியா இருக்கீங்க.